சொகுசா இருந்தா, சுகமா இருந்தா செத்துருவீங்க, காணாம போயிருவீங்க. உங்களோட கம்ஃபர்ட் ஜோன் தான் உங்களை அழிக்கக்கூடிய ஒரு விஷயமே. அப்படின்னா என்ன? தெரிஞ்ச கதையை மீண்டும் ஒரு முறை சொல்றேன் ஆண்டோட இறுதியில உங்களுக்காக. தவளை இருக்குல்ல, அதை பிடிச்சு கொதிக்கிற தண்ணியில தூக்கி போட்டீங்கன்னா வைங்க, உயிரோட விழுந்த செகண்ட்ல குதிச்சு வெளியே போயிடும். அதே தவளைய சில்லுன்னு ஒரு தண்ணியில போட்டீங்கன்னா அப்படியே அழகா நீந்திக்கிட்டு இருக்கும். அந்த தண்ணியை நீங்க கொஞ்சம் கொஞ்சமா சூடுபடுத்துறீங்கன்னு வைங்க, முதல்ல கொஞ்சோண்டு சூடாக இருக்கும், அதுக்கப்புறம் மிதமான சூடாக இருக்கும், அதற்கப்புறம் அதிகமான சூடாக இருக்கும், அதுக்கப்புறம் அதிபயங்கரமான சூடாக மாறும். இந்த கொஞ்சமா சூடாக இருக்கும் போது அந்த தவளை அதுல சுகமா இருக்கும், ஆனால் நல்லா இருக்கு, சுகமா இருக்கு அப்படின்ட்டு இருக்கும். அந்த சுகத்திலேயே அது மயங்கி அடுத்த கட்ட சூடு தண்ணி ஆகும்போதும் அந்த கொதிக்கும் தண்ணி ஆகும்போதும் அந்த சுகத்தாலேயே அது செத்துரும். இதே மாதிரிதான் நம்ம நிறைய பேர் காலையில எந்திரிக்காம புரண்டு படுத்தா, குப்புற படுத்தா, வெயில் பின்பக்கத்தில் அடிக்கிற வரைக்கும் படுத்தா சுகமாக தான் இருக்கும், மாற்றமே இல்லை. ஆனால் அந்த சுகத்திலிருந்து உடஞ்சி வெளியே வந்தீங்கன்னா தான் உங்கள் வாழ்க்கையின் அடுத்த கட்டத்துக்கு போக முடியும். இந்த மாதிரி தான் நம்மளோட வாழ்க்கையில பல விஷயங்கள் சுகத்திற்காக நம்ம வாழ்க்கையில முன்னேறாமையே இருக்கும். முன்னேற்றம் என்பது, வெற்றி என்பது, செல்வம் என்பது, கோடீஸ்வர வாழ்க்கை என்பது ஒவ்வொரு மனிதனின் உரிமை. அதை உங்களால் அடைய முடியும். உங்களால் அடைய முடியாட்டி வேற யாராலையும் அடைய முடியாது. அப்படி அடையணும் அப்படின்னா நீங்க இந்த சொகுசா இருக்கிற வாழ்க்கையை விட்டு வெளியே வரணும். ருசி பார்க்காம அளவான உணவா எடுங்க, அதிகமான உடற்பயிற்சியை செய்யுங்க, காலையில நேரங்காலமாக எந்திரிங்க, நம்பிக்கையா ஒவ்வொரு நாளும் திட்டம் போட்டு செயல்படுங்க. இது எல்லாம் தொடக்கத்துல கஷ்டமா தான் இருக்கும். உங்களோட கம்ஃபர்ட் ஜோன்ல இருந்து அன்கம்ஃபர்ட் ஜோனுக்கு வர மாதிரி தான் இருக்கும். ஆனால் வந்தா மட்டும்தான் வாழ்க்கையில முன்னேற்றங்கள் கிடைக்கும். சொகுசாவே இருந்தீங்க அப்படின்னா சொகுசா ஒரு நாள் புதைச்சு புல்லு வர வச்சுட்டு போயிடுவாங்க. ஸோ வாழ்வது ஒரு முறை, வாழ்த்த வேண்டும் தலைமுறை என்று ஒவ்வொரு நாளையும் உங்களோட கம்ஃபர்ட் ஜோன்ல இருந்து சொகுசான வாழ்க்கையிலிருந்து அடுத்த கட்டத்துக்கு வாங்க. அதிகமான பயணங்கள் செய்யுங்க, அதிகமான நேரம் உழையுங்க, அதிகமான முயற்சி செய்யுங்க, அதிகமான பயிற்சி செய்யுங்க. அதுதான் உங்க வாழ்க்கையை முன்னேற்றம். அதை விட்டுட்டு சிம்பிளா இருந்துடாதீங்க. சிம்பிளா இருந்தீங்கன்னா உங்களை சாம்பலாக்கிடுவாங்க. மற்றவங்களுக்கு சாம்பிளா மாறுங்க. அப்படி மாறணும்னா ஓடுங்கள், தேடுங்கள், உங்கள் வாழ்வில் நீங்கள் முன்னேறுவீர்கள். அப்படி முன்னேறணும் அப்படிங்கிறதுக்காகத்தான் இந்த தன்னம்பிக்கை பதிவை உங்களுக்கு கொடுக்குறேன். நாளையிலிருந்து எந்த சோம்பலை அடைக்க போறீங்க, உடைக்க போறீங்க? சொல்லுங்க. நான் ஒரு நாளைக்கு 10 பக்கம் புத்தகம் படிக்கணுங்கிற டார்கெட்டை வைப்பேன். படிக்கணும்னு புக் எடுப்போம், ஆனால் படிக்க மாட்டோம். சுத்தியும் புக்கம் இருக்கும், படிக்க மாட்டோம். அதை உடைக்க போறேன். நாளையிலிருந்து தினமும் 10 பக்கங்கள் அல்ல, 10 நிமிடங்கள்ல எத்தனை பக்கம் படிக்க முடியுமோ படிக்க போறேன். நீங்க என்ன செய்ய போறீங்க? இதைய உங்களுக்கு இந்த புது ஆண்டு தொடங்கறதுக்கு முன்னாடி ஒரு சவாலா தரேன். எந்த சோம்பலை உடைக்க போறீர்கள்? கமெண்ட் பாக்ஸ்ல மென்ஷன் பண்ணிட்டு இந்த பெல் பட்டனை பிரஸ் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வெற்றி பெற வேண்டும் என்று நினைப்பவர்கள் வரும் ஜனவரி 1ஆம் தேதி இது போல வெற்றி நமதே அப்படிங்கிற 25 கோல்டன் ரூல்ஸ் ரெகுலேஷன் சிஸ்டத்தை உங்க லைஃபுக்கு கொடுக்க போறேன். இந்த 25 ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷனை யார் கடைபிடிக்கிறாங்களோ 2025ஆம் ஆண்டு 100% வாழ்வில் முன்னேற்றத்தை பார்க்க முடியும். பார்க்க வேண்டும் என்று நினைப்பவர்கள் தொலைபேசி எண்களை தொடர்பு கொள்ளுங்கள். வெற்றி நமதே பயிற்சியில் கலந்து கொள்ளுங்கள். வாழ்க.